வணக்கம், நான் கவிதா. இந்த வீடியோ வந்து எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நம்ம ஆசைப்பட்டு நம்ம ஒரு சென்டருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஃபீஸ் எவ்வளோ கேட்பாங்க? ஆறு மாதமாக ஒரு வருஷமான்றது நமக்கு தெரியாது. ஆனால் மொத்தமாக ஃபீஸ் எவ்வளோ, ஒரு எப்படியும் ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் இருக்கும் ஃபுல் பேக்கேஜ். ஒரு ஆரி ஒர்க் கற்றுக்கணும் அப்படின்னா இவ்வளோ ஃபீஸ் அப்படின்ட்டு அமௌண்ட்டு சொல்லிவிடுவாங்க. அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் கட்டி நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பம்லாம் கட்டி நம்மளால் சேர முடியாது. ஆனால் நமக்கு வந்து ஆசை இருக்கும் இல்லையா, நமக்கும் நம்மளும் கற்றுக்கணும், நம்மளும் அதை பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ரீயாக கற்றுக்க போகிறோம். அது எங்கே யார் கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும். இந்த ஆண் பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமே இது. இது வந்து என்னென்ன சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நமக்கு வந்து டிரைவிங் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டைலரிங் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஆரி ஒர்க்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் பியூட்டிஷியன் சொல்லித் தராங்க, அதுக்கப்புறம் தொழில் சம்மந்தமாக ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னா அதையும் சொல்லித் தராங்க. எல்லாமே நமக்கு ஃப்ரீயாக சொல்லித் தராங்க. நம்ம மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி நமக்கு வந்து நிறைய இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் நமக்கு வந்து அதெல்லாம் தெரியறது கிடையாது. இது எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம தேடி விசாரித்து நம்ம போகிறது கிடையாது. அதனால் நம்ம இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஆனால் இது வந்து எல்லா மாவட்டத்துலேயுமே இந்த மாதிரிலாம் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்குமே கண்டிப்பாக இது வந்து நான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே அதில் வரும். அதில் எந்தெந்த மாவட்டம் என்னென்ன கோச்சிங் இருக்குது அப்படின்றது எல்லாமே அதில் வந்துடும். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் டைப் பண்ண தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னா நீங்கள் உங்கள் ஏரியாவிலே கார்ப்பரேஷனில் ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்டாவே அவங்க சொல்லுவாங்க சென்டர் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்றது. இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் கோர்ஸ் தான். இது சிக்ஸ் மந்த்ஸ்லேயே கண்டிப்பாக நம்மளால் கற்றுக்க முடியும். அதாவது நூற்றி ஐம்பத்தஞ்சு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம அப்போ கற்றுக்க முடியும், அவ்வளோ நாளே நம்மளால் கற்றுக்க முடியும். எல்லாமே நம்ம ஃப்ரீ தான். நம்ம வந்து இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னு டைலரிங் கிளாஸ் கற்றுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா அந்த ஒரு ப்ளவுஸ் வாங்குறது மட்டும் நம்ம வாங்கிட்டு போகணும். மற்றபடி அங்கே எல்லாமே ஃப்ரீ தான். அதேமாதிரி இப்போ ஆரி ஒர்க்கு பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ஆரி ஒர்க் கற்றுக்கிறதுக்கான திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கணும். அந்த மாதிரி தான் இது. மற்ற எல்லாமே ஃப்ரீ தான் நமக்கு. நம்ம திங்ஸ் வாங்க வேண்டியது தான் நம்மளோட இது. அது திங்ஸை வாங்கி நம்ம தான் யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, நம்ம அவங்களுக்கு கொடுக்க போகிறது கிடையாது. நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறோம். அதே மாதிரி சர்டிஃபிகேட்டோடு நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நமக்கு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோடு. அதை வச்சுட்டு நம்ம வந்து படிப்பு சம்மந்தமாக இப்போ நம்ம வந்து இப்போ படித்து முடிச்சுட்டு நான் வந்து வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னா இப்போ எந்த வேலைக்கு போக போகிறோம் அது சம்மந்தமாக போய் நம்ம ஏதாவது ஒரு கோர்ஸ் கற்றுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் படித்து முடிச்சிட்டேன், இப்போ அக்கௌண்ட்ஸில் போய் நான் டேலியில் ஒர்க் பண்ண போகிறேன். ஆனால் டேலியில் வந்து நான் ஒர்க் பண்ணது கிடையாது, அனுபவம் கிடையாது அப்படின்னா இந்த மாதிரி கோர்ஸில் போயிட்டு நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்து நம்ம டேலியை கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு சர்டிஃபிகேட்டோடு நம்ம கொடுப்பாங்க. சர்டிஃபிகேட்டோடு நம்ம வேலைக்கு போனோம்னா நமக்கு இன்னும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்.
நம்மளுக்கு சேலரியும் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் நமக்கு. அதனால் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா நல்லா சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஏதாவது கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் பசங்க குழந்தைங்க இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், வந்தவுடனே ஸ்கூல்லேருந்து வந்தவுடனே குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, நம்ம இங்கே வேலைக்கு போக முடியாதுன்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நீங்கள் இந்த கிளாஸுக்கு போகலாம். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் தான் இருக்கும் ஒரு நாளைக்கு. அது சிக்ஸ் மந்த்லேயே முடிஞ்சிடும். நமக்கு முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்னா நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கலாம், நமக்கு குழந்தைங்களையும் பார்த்துக்கலாம், நம்ம கோர்ஸும் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். நம்ம வீட்டிலேருந்தே நம்ம ஒர்க் பண்ணலாம். ப்ளஸ் நம்ம சர்டிஃபிகேட்டோடு நமக்கு கொடுப்பாங்க. அதனால் நமக்கு வந்து ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் குடும்பத்துலலாம் நம்ம போய் நம்ம ஒரு கோர்ஸுக்கு போய் ஐம்பதாயிரம் நாற்பதாயிரம்லாம் கட்டி நம்மளால் சேர முடியாது. சில லேடிஸ்லாம் பார்த்தா வீட்டில் நம்மளே வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோம். இன்னும் நம்ம எங்கேருந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கட்டி நம்ம போய் நம்ம அதெல்லாம் கட்டி நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க மாதிரி லேடிஸ்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போய் ஃப்ரீயாக கற்றுக்கணும் அப்படின்றது நமக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் கற்றுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களும் கற்றுக்கலாம். இதில் ஆண்களும் டிரைவிங் லைசன்ஸ்லேருந்து டைலரிங்லேருந்து ஏ அவங்க என்ன கேட்குறாங்களோ இல்லை ஒர்க்கு சம்மந்தமாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதையும் போய் கற்றுக்கலாம். லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருக்குமே இது கற்றுக்கலாம், ஃப்ரீயாக தான் கற்றுக்கலாம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். இது வந்து யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ் ஆகட்டுமே அப்படின்றதுக்காக தான் இது நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.